Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாம திருக்க மீன் தான் வாங்கியிருக்கோம். பார்த்தா இது மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்பவே அதிகம். ஸோ ஃபஸ்ட் டைமாக நாங்கள் வாங்கியிருக்கோம். இது எப்படி எல்லாம் க்ளீன் பண்ண போகிறோம்னா எனக்கு அப்படியே பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் வழவழப்பாக ஒரு மாதிரி கலர் இருக்குது. அதனால அது பாருங்கள், இந்த கத்தி வந்து எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி இருக்கணும், பல்லு பல்லுவாக. இப்போ இதை வந்து இப்படி சுரண்டோம்னா அது கருப்பு எல்லாமே சூப்பராக போயிடுதுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் இதே போல் நம்ம அழுக்கு எல்லாத்தையும் நீக்கிக்கலாம். கொஞ்சம் வழவழப்பாக இருக்காது, எல்லாத்தையும் சுரண்டி க்ளீன் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒயிட்டாக வந்துருச்சுன்னு. அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே கட் பண்ணுறதை பார்க்கலாம் பாருங்கள். வாழை வந்து ஏற்கனவே நான் கட் பண்ணிட்டேன், அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அவ்வளோதான். இப்போ இதை பீஸ் பீஸாக அழகாக வெட்டிக்கலாம் வாங்க. இப்போ இந்த ஓரங்களில் இருக்கிறத அப்படியே லைட்டாக வெட்டி எடுத்துக்கலாம் எல்லா பக்கமும். அடுத்து பாருங்கள், நம்ம அருவாமனை வச்சுட்டு ஒரு பக்கமாக பாதி நடுப்பகுதி மட்டும் அப்படியே விட்டுட்டு நம்ம ஓரங்கள் மட்டும் அப்படியே வெட்டி எடுத்துக்கலாம். இல்லை ஒரு முள்ளு கூட இருக்காது, நல்லா சூப்பராக சாஃப்டாக பாருங்கள். வெறும் சதை பகுதி மட்டும்தான். பாருங்கள், அப்படியே ரவுண்டாக வெட்டியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக சதை பகுதி மட்டும்தான், எலும்பே கிடையாது. இப்போ இதை சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம அப்படியே போட்டுக்கலாம். அப்படியே இதை உப்பு மிளகாத்தூள் போட்டு ஊற வச்சு வறுத்துக்கலாம். அப்படியே குழம்பு வச்சுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இப்போ இந்த தலைப்பகுதியை நம்ம எப்படி வெட்டுறோம்னு பாருங்கள். மேல் தலை அந்த இது இருக்கிற இடத்துல அப்படி நம்ம வெட்டிக்கலாம். இந்த குடல் பகுதியை அப்படியே வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதுக்குள்ளே இருக்கிறத அப்படியே எடுத்துடலாம். அவ்வளோதான். இது ஃபுல்லாகவே வந்து எலும்பு மாதிரி தான் இருக்கும். அப்படியே வெட்டி குழம்பு போட்டுடலாம். இப்போ அதில் மஞ்சள் தூள் போட்டுட்டோம். க்ளீன் பண்ண பிறகு அதே போல் பாருங்கள், உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு நாலஞ்சு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம் தண்ணியோட. அது கொஞ்சம் வழ வழ வழன்னு இருக்குது. நாலஞ்சு முறை நல்லா தேய்ச்சி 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 நம்ம கழுவிட்டு பார்ப்போம். இதை அப்படியே அலசிக்கலாம். நாலஞ்சு முறை நல்லா நாலஞ்சு முறை அலசி அலசி எடுத்துக்கலாம்.
மூணு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ண பிறகு பாருங்கள், நம்ம திருக்க மீன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. முதல்ல முழுசாக பார்க்கும்போது ஒரு மாதிரி இருந்தது. இப்போ சுத்தம் செஞ்ச பிறகு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு. அவ்வளோதாங்க. இப்போ நான் இதை வந்து குழம்பு வைக்க போகிறேன்.
Thanks for வாட்சிங்.